கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர் கலாவதி மகன் சிவகுமார். ஆயுள் தண்டனை கைதியான இவர் வேலூர் மத்திய சிறையில் இருந்தார். கடந்த ஆறு மாதம் முன்பு வேலுார் சிறை டிஐஜி ராஜலட்சுமி பங்களாவில் சிவகுமார் முறைகேடாக வேலைக்கு அமர்த்தப்பட்டார். அப்போது டிஐஜி ராஜலட்சுமி பங்களாவில் நான்கரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள் திருடு போனது. நகைகளை திருடிய சிவகுமார் அதை சிறை வளாகத்தில் புதைத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட சிவகுமார் சிறை காவலர்களால் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் சிவகுமார் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதையறிந்த அவரது தாயார் மகனுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் முறைகேடாக அதிகாரி வீட்டில் வேலை பார்க்க வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சென்னை ஹைகோர்ட்டில் கலாவதி முறையிட்டார். விசாரணை நடத்திய ஹைகோர்ட் இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி ஜுடிஷியல் மேஜிஸ்திரேட் கோர்ட்டிற்கு உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவுப்படி சிவகுமார் சேலம் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். சிறைத்துறை விதிமீறிய டிஐஜி உட்பட பதினான்கு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி சிறைத்துறை டிஜிபிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து பதினான்கு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இவ்வழக்கு தொடர்பாக சிவகுமாரிடம் விசாரணை நடத்துவதற்காக C B C I D S P Vinod Shantaram Salem மத்திய சிறைக்கு வந்தார். சிவகுமாரிடம் முதற்கட்ட விசாரணையை முடித்து வாக்குமூலம் பதிவு செய்கிறார். தொடர்ந்து டிஐஜி உட்பட பதினான்கு அதிகாரிகளிடம் எஸ்பி வினோத் சாந்தாராம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக சிறைத்துறை வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது.